ரோட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நாலு வருஷமா மகளிருக்காக எந்த போராட்டத்துக்கும் இது வரைக்கும் கூட்டணி கட்சிகள் வரல. அவங்க கூட்டணிகளா இருக்கிறாங்களா, எப்படி இருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னும் பத்து வருஷம் ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கணும்ன்றதுக்காகவே எல்லாரும் சைலண்ட் மோட்ல இருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அவங்களும் பேச ஆரம்பிப்பாங்க.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து இந்த நேற்றைய தினம் எம்எல்ஏக்களுக்கான விருதுல கலந்துக்கல. எடப்பாடியாருக்கும் அவருக்குமான அந்த மோதல் போக்கு தொடர்ந்து போறதா எப்படி பாக்குறீங்க?
எந்த மோதலும் இல்லைங்க. நாங்க எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி ஒரே குடும்பம் இந்த மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப கூட மே தினம் கூட்டம் எல்லாம் நாங்க அறிவிச்சிருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா புரோட்டோகால் படி நாலாவது கூட்டம் செங்கோட்டையன் அண்ணன் தலைமையில தான் அறிவிச்சிருக்கோம். நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். திமுகவோட தப்ப மூடி மறைக்கணும்ன்றதுக்காக ஏதோ எங்களுக்குள்ளார பிரச்சனை இருக்குன்னு பூதி பெருசாக்க பாக்குறாங்க, அவ்வளவுதான். நாங்க எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கோம்.
அதே போல இந்த அதிமுகல சசிகலாவாகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் இவங்க எல்லாம் அதிமுகவும் ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்பு.
சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இல்லாமலே நாங்க பலமான எதிர்கட்சியா இணைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்கள் உரிமைகளுக்கு உரிமைகளுக்காக நாங்க போராடிக்கிட்டு தான் இருக்கோம். இதுதான் அதிமுக, இதுதான் ரெட்டை இலை, இதுதான் இயக்கம்ன்றது எல்லாருக்கும் நாங்க நிரூபிச்சிட்டோம். ஆனா தேவையில்லாம இன்னும் இந்த கேள்வியை ஏன் எழுப்புறீங்கன்னு எனக்கு புரியல.
மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்ட உங்களுடைய வாதம் எப்படியா இருக்கும்? அதுவான குறித்து உங்கள்கிட்ட எடப்பாடி.
அரசியல்ல எதுவுமே அறிவிப்பு வர வரைக்கும் நிரந்தரமும் இல்லை, உண்மையும் இல்லை. அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் என்னோட செயல் எல்லாமே செயலாதான் இருக்கும், வெறும் பேச்சா இருக்காது.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay கோவையில வந்து நாளை மறுநாள் நாளை நாளை மறுநாள்
அதிமுக
நான் இன்னும் அவர் அரசியல் தலைவரை பார்க்கல. அவர் இன்னும் எந்த அரசியலும் செய்யல. அவர் அரசியல் களத்துக்கு வரட்டும், அரசியல் பேசட்டும், அப்புறம் பதில் சொல்றோம்.
ஏன்னா சென்னைக்கு அடுத்த கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணியிருக்காங்க.
அதிமுகவாகட்டும் பிஜேபி ஆகட்டும் சேர்ந்ததுல வந்து ஒரு சில தொண்டர்களுக்கு அதிருப்தி அப்படிங்கிற மாதிரி.
நாங்க எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கோம். தொண்டர்களோட முடிவு தான் எப்பவுமே அதிமுக தலைமை எடுக்கும்.
இல்ல, Vijay வந்து அடுத்து கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணி வச்சிருக்கிறதுனால கொங்கு மண்டலத்துல வந்து அவருடைய ஒரு
Vijay அவர்கள் எதை வேணும்னாலும் டார்கெட் பண்ணலாம். ஆனா இது சினிமா கிடையாது, இது அரசியல், இது மக்கள் களம். இங்க நின்னு அரசியல் பண்றது ரொம்ப கஷ்டம். இங்க நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அந்த நேர்மை, உண்மை, பொறுமை Vijay அவர்களுக்கு இருக்கான்றது நம்ம காத்திருந்ததா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.